ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சில கெட்ட பழக்கங்கள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஸோ என்கிட்ட இருக்க கெட்ட பழக்கங்கள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது மாதிரி உங்களுக்கும் கெட்ட பழக்கம் இருக்கா இல்லையா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். என்கிட்ட ஒரு அஞ்சு கெட்ட பழக்கங்கள் இருக்குது. அது என்னால் மாற்றிக்கவே முடியல. அது ஏன்றதே எனக்கு தெரியல. அதுக்கான சொல்யூஷன் உங்கள்கிட்ட இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்கிட்ட இருக்க ஃபஸ்ட்டு கெட்ட பழக்கம் வந்து, நான் நிறைய சிரிப்பேன், நிறைய சிரிப்பேன். அது சோகமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, நல்லா சிரிப்பேன். ரெண்டு, தனியாக உட்காந்து அழுவேன், எதேதோ நினச்சி அழுவேன். மூணு, எனக்கு டக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். அது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, டக்குன்னு கோவப்பட்டுருவேன். அதையும் என்னால் மாற்றிக்கவே முடியல. நாலு, என் மனசில் இருக்கிறத எல்லாமே அப்படியே சொல்லிவிடுவேன். யாராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, ஈஸியாக ஷேர் பண்ணிவிடுவேன். என் மனசில் இருக்கிறத அப்படியே ஷேர் பண்ணிவிடுவேன். அஞ்சு, எல்லாரையுமே நான் ரொம்ப ஈஸியாக நம்பிடுவேன். அவங்க யார், என்ன, எப்படி கேரக்டர், அதை பற்றிலாம் டக்குன்னு யோசிக்க மாட்டேன். ஆனால் சடனாக பார்த்திங்கன்னா அவங்க மேலே நம்பிக்கை வந்துடும். அதனால் ஈஸியாக நம்பிடுவேன். அதனால் நான் ஈஸியாக அவங்களோட இடத்துல இருந்து என்ன பண்ணுமோ அதை பண்ணிவிடுவாங்க. இதான் இது அஞ்சு கெட்ட பழக்கமும் எனக்குள்ளே இருக்குது. இதை என்னால் மாற்றிக்கவும் முடியல. இது இதுக்கு மாற்றிக்கிறதுக்கான தீர்வு உங்ககிட்ட இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். ஸோ இது போல் உங்களுக்கும் கெட்ட பழக்கங்கள் இருக்குது அப்படின்னா என்னென்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு விஷயம், என்ன நினச்சி நான் பெருமைப்படுற விஷயம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய சந்தோஷத்துக்காக யாரோட மனசையும் நான் கஷ்டப்படுத்துனது கிடையாது. அதனால தான் என்னவோ எல்லாருமே என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. விதி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். என்ன சொல்கிறீங்க? உங்களை யாராவது ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்டுக்காமல் போயிடுங்க. ஏன்னா நம்ம வளர்றது, நம்ம நல்லா இருந்தாலும் யாருக்குமே அது பிடிக்காது.
ஸோ அது எது நடந்தாலும் நம்ம நன்மைக்கே அப்படின்னு சொல்லி அதை கடந்து போகிறது தான் மேல். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு கடந்து போவோம். நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே அப்படின்ட்டு போய்க்கலாம். ஓகேவா? சரி, ஓகே கைஸ், இன்றைக்கி வீடியோவில் இது சொல்லணும்னு தோணுச்சு, ஸோ அதனால் சொன்னேன். சரி, ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.